வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இப்போது பல்வேறு வாழ்வியல் திறன்கள், Life Skills பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Public Speaking, மேடை பேச்சு கலை. இந்த தலைப்பில் நம்மோடு உரையாட ஐம்பது மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதிநிதிகளாக மூன்று மாணவர்கள்.
ஹாய் சார், என் பேர் ஆல்ஃபிரட். நான் biomaths student. I want to become my aims to become aeronautical engineer.
என் பேர் வந்து ஜோனா டாஃப்னி. நான் பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட் டுவெல்த்து. என்னுடைய ஆம்பிஷன் வந்து நான் இன்னும் டிசைட் பண்ணல.
என் பேர் Vijayaditya, computer science twelfth standard.
நான் சொன்ன மாதிரி மேடை பேச்சு கலை பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் மேடை பேச்சு கலையில் கரை கண்டவர்கள். ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் சிரமப்பட்டவர்கள், மேடையை பார்த்து பயந்தவர்கள். கிட்டத்தட்ட எல்லா மேடை பேச்சாளர்களும் முதலில் சில தவறுகளில் ஆரம்பித்து, அச்சத்தில் ஆரம்பித்து, கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்து முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு மாணவர்களிடம் இந்த மேடை பேச்சு கலை எந்த அளவுக்கு இருக்குது, அதில் உள்ள தயக்கங்கள் என்ன, அவற்றை உடைப்பது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேடை பேச்சு நீங்கள் போயிருக்கிறீங்களா? என்ன சிக்கல் இருக்குது அதில்?
நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய ஸ்பீச் காம்படிஷனுக்குலாம் போயிருக்கேன், நிறைய ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன். சிக்ஸ்த் செவன்த் வரைக்கும் நான் நல்ல நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் லாக்டவுனுக்கு அப்புறம் எந்த ஸ்பீச்சுக்கும் போனதில்லை. அதுக்கப்புறம் நைன்த் டென்த் படிக்கும் போதும் எதுவும் கலந்துக்கிட்டதில்லை. இப்போ நான் நிறைய இப்போ கிளாஸ் முன்னாடியே ஏதாவது சொல்ல சொல்கிறாங்கன்னா அதுக்கே நான் தயங்குறேன். அதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு
அதாவது இந்த தயக்கம் வந்து you are not alone. ஒரு ரிசர்ச் சொல்லுது, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் மேடை பேச்சுக்கு தயங்குறவங்க. தயங்குறவங்கன்னா ஆரம்ப கட்டம் அடி எடுத்து வைக்கிறவே தயங்குறவங்க. நீங்கள் ஏற்கனவே ஓரளவு பயிற்சி பெற்றாலும் கூட ஒரு கேப்புக்கு அப்புறம் மீண்டும் வர யோசிக்கிறீங்க இல்லையா? ஒரே விஷயம்தான், முதலில் தன்னம்பிக்கை, தைரியம். ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்வது. எப்பவுமே சொல்லுவாங்க, நிறைய மாணவர்கள் பேக் பெஞ்சில் உட்காரத கன்வீனியண்ட்டாக நினைக்கிறாங்க. உண்மை என்னன்னா, ஃப்ரண்ட் பெஞ்சுக்கு எவ்வளோ தைரியமாக நீங்கள் முன்னாடி வரீங்களோ அந்த அளவு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற முடியும். அதனால தான் மேடை பேச்சுக்கெல்லாம் அதே மாதிரி தான். இனி அடுத்த ஒரு வாய்ப்பு வந்தால் விட்டுறாதீங்க, இப்போவே பி ப்ரிப்பேர்ட். அடுத்த மேடை பேச்சுன்னா எனக்கு என்னென்ன தலைப்புகள் பொருத்தமாக இருக்கும், அந்த தலைப்பில் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அது நத்திங் பட், அதான் மேடை பேச்சுங்கிறது ஒன்று தயக்கத்தை உடைக்கிறது. ரெண்டாவது you should have something to speak. அப்படி இருந்தால் தானே பேச முடியும்.
எளிதாக ஒன்று சொல்லுவாங்க, யாரெல்லாம் மேடை பாச்ச பேச்சாளர்கள்னா யாருக்கெல்லாம் சொல்வதற்கு செய்தி இருக்குதோ அவங்க தான் மேடை பேச்சாளர்கள் இல்லையா? செய்தி இல்லாதவங்க என்ன செய்வாங்க, பேசணுமேன்ட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, மற்ற நண்பர்களோடு பேசுவாங்களோட. மேடை ஏறி பேசணும்னா you should have some message. அப்போது ஒரு பத்து தலைப்பில் சில ஹின்ஸ் போட்டு ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா any time you will be prepared. சரியா? அதனால் முதலில் தன்னம்பிக்கை, ரெண்டாவது ப்ரிப்பரேஷன், சரியா? மூணாவது ப்ராக்டிஸ். இந்த மூணும் சேர்ந்தால் தான் மேடை பேச்சுக்கலை. அதனால் start with the first thing. முதல்ல தயக்கத்தை உடச்சிக்கோங்க. இந்த வயசு வரை நான் பேசினேன், மறுபடியும் என்னால் பேச முடியும், I have already experience, பேசுவேன். முதல்ல தயக்கத்தை உடைங்க. ரெண்டாவது சில டாபிக்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மூணாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அல்ல நீங்களே வாய்ப்பை உருவாக்கி பேசுங்க. சரியா? That's all.
நானும் வந்து நிறையா ஆரட்டாரிக்கல் ஸ்பீச் எல்லா எல்லாத்துக்குமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் சின்ன வயசுல இருந்தே. எனக்கு வந்து ரொம்ப பேசுறது பிடிக்கும். இந்த மைக்கை ஹோல்ட் பண்ணி அது பேசுறது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the நான் பண்ண ஸ்பீச் எல்லாத்துலேயுமே வந்து நான் மெமரைஸ் பண்ணி தான் நான் வந்து டெலிவர் பண்ணியிருக்கேன் ஸ்பீச். எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு வந்து பிடிக்காது. நானே பேசணும், எனக்கு என்ன தோணுதோ அதை பேசணும் அப்படின்றது வந்து எனக்கு தோணிட்டே இருக்கும். எனக்கு இருக்கிற சிந்தனையெல்லாம் எழுதியும் பேசியிருக்கேன் சில இதில். ஆனால் சில இது அப்படி பேச வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு நானே பேசணும், நான் என்ன எனக்கு என்ன படுதோ அதை பேசணும்னு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கேன்.
எவ்வளோ பெரிய தலைவரும் முதல்ல அவங்களுடைய பயிற்சி எங்கே தான் இருக்கும். யாரோ கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசுகிறதோ படித்து பேசுகிறதோ அல்லது அவங்களே மனப்பாடம் செய்து பேசுகிறதோ தான் இருக்கும். அடுத்த கட்டத்தில் எக்ஸ்டம்போ ஸ்பீச்சுங்கிறது வரும். ஏன்னா எந்த தலைப்பு கொடுத்தாலும் எப்போது வேணால் பேச, பட் அதுக்கு ஒரு இடைப்பட்ட காலம் இருக்குது. தயாராகுவது, நிறைய தலைப்புகளில் ப்ரிப்பேர்டாக இருக்கிறது. நீங்களே ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய சுயமாக பேசுகிறது வந்துடும். அது அதுக்கு நீங்கள் you should do several homework. நிறைய தலைப்புகளில் விவரங்கள் எடுத்து, குறிப்புகள் எடுத்து, டேட்டா எடுத்து, உவமைகள், கதைகள் எல்லாம் உள்ளே வந்துருச்சுன்னா என்ன ஆகிடும், எனி டைம் பேசலாம். மேக்சிம் கார்கின்னு ஒரு எழுத்தாளர், என்ன ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், தாய் என்ற ஒரு அற்புதமான நாவலை எழுதியவர். அவர் வந்து நீங்கள் எப்படி சுலபமாக எழுதி தள்ளுறீங்கன்னு கேட்டப்போ என்ன சொல்றாரு, என்னால் எழுதாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு என்னிடம் காட்சி கருத்து பிம்பங்கள் குவிந்து கிடக்குதுன்றார். என்ன அவ்வளோ விஷயங்கள் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன், நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி வச்சுட்டேன், நிறைய கேரக்டர்ஸை க்ரியேட் பண்ணி வச்சுட்டேன், அதனால் என்னால் எழுதாமல் இருக்கவே முடியாதுங்கிறார். அதே தான் மேடை பேச்சுக்கும். நிறைய தகவல்கள் உள்ளே போயிருக்குன்னா, நிறைய டேட்டா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க, மேடை பேச்சில் யூஸ் பண்ணக்கூடிய கதைகள், உவமைகள், நிறைய பாடல்கள், கொட்டேஷன்ஸ் எல்லாமே உங்க நிறைய இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்டம்போராக பேச முடியும். ஸோ அதை நோக்கி வளரணும்னா கெட் ப்ரிப்பேர்ட். சரியா?
எனக்கு இந்த ஸ்டேஜ் ஃபியர் அதெல்லாம் எதுவும் இல்லை சார். பேசணும்னா போயிட்டு உடனே பேசிடுவேன். அதே மாதிரி கிளாஸில் வந்துட்டு இப்போ டீச்சர்ஸ் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அது கரெக்டுனா கரெக்டுன்னு, தப்புனா கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு எனக்கு தைரியம் இருக்கு சார். கிளாஸில் மெயின் கம்ப்ளைண்ட்டே வந்துட்டு ரொம்ப பேசுவேன் அந்த ஒரு கம்ப்ளைண்ட். கிளாஸில் சின்ன வயசுலேருந்தே எல்லா ஸ்பீச் காம்படிஷன் எல்லாத்துலேயும் இருப்பேன். லாக்டவுனுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இருக்க இதுலேயும் ஸ்பீச்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் சார். ஏன்னா பேசும்போது எல்லாம் நம்ம ஸ்கூல் பசங்க, நம்ம ஜூனியர்ஸ், நம்ம கிளாஸ்மேட்ஸு, சீனியர்ஸு, அதனால் அவ்வளோ பயம் எதுவும் இருக்காது சார். தலைப்புகள் மோஸ்ட்டாக வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அந்த டைமில், இல்லை காந்தி ஜெயந்தி அந்த மாதிரி டைம்லலாம் சார் பேசுவேன்.
வகுப்பில் நண்பர்களுக்கு இடையில் பேசுகிறது ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, அது மட்டும் தெளிவாக இருங்க. அதாவது சப்ஜெக்ட் சார்ந்து பேசலாம், நிறைய தகவல்களை நீங்கள் கொடுக்கலாம், அதை தாண்டி சிலபஸ் ரிலேட்டடாக பேசலாம். ஏன்னா என்ன எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்கிறீங்க. என்ன லெவன் டுவெல்ங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜு. ஸோ அதனால் மார்க் மதிப்பெண்கள் வாங்குவதும் இம்பார்ட்டன்ட். அதனால் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் உங்கள் மேலே அவ்வளோ அக்கறையோடு இருக்கிறாங்க. நீங்கள் பெரிய பெருசாக நம்பர் வாங்கணுன்றதில் தீவிரமாக இருக்காங்க. அதனால் அதுக்கு ஒரு இடைஞ்சல் ஆயிடக்கூடாதுங்கிறது தெளிவாக இருங்க. கிளாஸில் மற்ற விஷயங்கள் அளவோடு பேசுங்கள். நீங்கள் பேசக்கூடிய விஷயம் ஒன்று சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருந்தால் யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. நீங்கள் ஒரு சிலபஸ் ரிலேட்டடாக புதிய தகவலை சொல்கிறீங்க, ஒரு டிஸ்கஷன் உருவாக்குறீங்கன்னா யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. அதை டைவர்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் நிறைய புது புது டாப்பிக்கில் கெட் ப்ரிப்பேர்ட். ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சஸ்ங்கிறது சின்ன வயசு, ஆறாவது வகுப்பு ஏழாவது வகுப்பு ஓகே இல்லையா? இப்போ you should be aware about several topics. இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவம் தத்துவம் பற்றி, ஃபெடரல் ஃபிலாசபி பற்றி பேசலாம், இந்தியன் எக்கானமி பற்றி படிக்கலாம் இல்லையா? பல்வேறு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஜியோ பொலிட்டிக்கல் பாலிடிக்ஸ் பற்றி பேசலாம். இதெல்லாம் கெட் ப்ரிப்பேர்டு. பல தலைப்புகளில் ப்ரிப்பேர்டாக இருங்க. அதுக்கேற்ற மாதிரி தேடி படிங்க, நிறைய மேகசின்ஸ் படிங்க, நியூஸ் பேப்பர்ஸ் படிங்க. இந்த ஆர்வங்கள் உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும். அடுத்த கேரியருக்கு நீங்கள் போகும்போது பல டாபிக்ஸில் இவர் வந்து அப் டு டேட்டாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் க்ரியேட் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசினா யாரும் தப்பாக சொல்ல போகிறதில்ல, சரியா? தேவையற்ற என்ன சொல்லுது, அர்த்தமற்ற பேச்சுகள் குறைக்கப்படுது. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள்ங்கிற அச்சம் இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது. ஒரு கேர்ளோட இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி ரீசெண்டாக படிச்சிருந்தேன். ஒரு மிக மிக பின்தங்கிய ஒரு தொழிலாளியோடைய மகள், அவங்க எழுதுகிறாங்க, சின்ன வயசுலாம் ரொம்ப வந்து எங்கள் ஃபேமிலி கஷ்டப்பட்ட ஃபேமிலி, எனக்கு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கும். என் வகுப்பில் வரக்கூடிய மற்றவங்க எல்லாம் பெரிய காரில் வந்து இறங்குறாங்க, பைக்கில் வந்து இறங்குறாங்க. எங்கள் அப்பா என்னை சைக்கிளில் கூட கொண்டு போக முடியாத அளவுக்கு வறுமை. இதெல்லாம் தாண்டி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் வசதியான வீட்டு பெண் குழந்தைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது வட இந்தியாவில் உள்ள கல்ச்சர் உங்களுக்கு தெரியும். பத்து பன்னெண்டு படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு அந்த நிலைமை இல்லை. அதனால் தைரியமாக மேலே படி படின்னு படிக்க சொல்லி ஊக்குவித்தார். அடுத்து நான் டிகிரி முடித்தேன், பிஜி முடித்தேன், பிஹெச்டி முடித்தேன். ஏன்னா அப்போ கூட எனக்கு பேசுகிறதுக்கெல்லாம் தயக்கம் இருக்கும். அப்போ எங்கள் அப்பா ஒன்று சொன்ன ஒரு டிப்ஸு, எதிரில் இருக்கிறதெல்லாம் சாக்கு மூட்டைன்னு வச்சுக்கோ, சாக்கு மூட்டைன்னு வச்சுட்டு தைரியமாக பேசுன்னு சொல்லி அந்த ஒரு படிக்காத ஏழை தந்தை கொடுத்த ஒரு டிப், அதை நீங்களும் கூட பயன்படுத்தலாம். அதனால் தயக்கம் இருக்கக்கூடாது. பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் முக்கியமான விஷயம் அதான் தன்னம்பிக்கை. ரெண்டாவது, அதுக்காக அவங்க சாக்கு மூட்டைன்னு சொன்னதுனால முட்டாள்கள்னு நினச்சிடக்கூடாது. அவங்களை தாண்டி சில தகவல்களோடு நீங்கள் போகணும். Get prepared and go. ஒரு ஃபோபியா, கிளாசோஃபோபியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மேடை பேச்சுக்கான தயக்கம். அந்த பல்வேறு ஃபோபியாக்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பயத்தில் ஒரு ஒரு பயம்தான் இந்த பயம். இது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்களுக்கு இருக்குது, இன்னும் பெரியவர்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்குது. இதை உடைப்பதென்றால் முதலில் தேவை தன்னம்பிக்கை. ரெண்டாவது, சில விஷயங்களை வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கிறது, கொடுப்பதற்கு செய்தி வேண்டும் என்ற முறையில் ப்ரிப்பேர்டாக இருக்கிறது. மூன்றாவது, ப்ரெசன்ட் பண்ணுற முறைகள். அதுலேயும் நீங்கள் என்ன செய்யணும், மற்றவங்கெல்லாம் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாங்கன்னு கவனிக்கணும். டெலிவிஷன்லேயோ யூடியூப்லேயோ வரக்கூடிய நல்ல ஸ்பீக்கர்ஸ் அவங்க என்ன உத்திகளை பின்பற்றுகிறார்கள்ங்கிறது கவனிக்கணும். அந்த உத்திகளை நீங்களும் பயன்படுத்தணும். அதை தாண்டி மேடை பேச்சு என்பது என்ன ஒரே மொனோட்டோனஸாக இருந்தால் பெருசாக எடுபடாது. அப்போது அதில் சொல்லக்கூடிய கதைகள், ஜோக்ஸு, இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி தயாரிக்கணும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன். இன்னொன்று ப்ரெசன்டேஷன் மெத்தட், கைகளை அசைத்து என உற்சாகமாக உத்வேகமாக பேசுகிறது, ஒரு ட்ரமாட்டிக்காக பேசுகிறது, இதெல்லாம் பல்வேறு உத்திகள் இருக்குது, இதை பயன்படுத்தணும். இப்படி வெல் ப்ரிப்பேர்டாக மேடை பேச்சு உத்திகளோடு பேசுகிறவர்கள் ரசிக்கப்படுவார்கள். அவர்களை நிச்சயமாக அந்த பேச்சை கேட்காதவர்களும் கேட்க தவறிவிட்டோமோ என்று வருத்தப்படுகிற அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் வளர வேண்டும். மேடை பேச்சுக்கலை என்பது பல வகையில் உங்களுடைய தலைமைத்துவத்தை நிரூபிக்கும். நீங்கள் ஸ்கூலில் பெறுகிற இந்த பயிற்சி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலும் பெரிய அளவில் பயன் கொடுக்கும். இன்டர்வியூவில் வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறதோ அல்லது ஒரு முக்கியமான டீம் ஒர்க் உங்களுடைய வேலையில் நீங்கள் லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கோ இந்த மேடை பேச்சுக்கலை ஒரு அடித்தளமாக இருக்கும். மாணவர்கள் இந்த கலையில் தங்களை வளர்த்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.